பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது. இவங்க பேசுற அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இதை அமுல்படுத்துவாங்களா? அப்ப ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க, ஒரு பன்னெண்டு பேர் அவங்களுடைய பேர் சரியா பதிவாகலைன்னு சொல்லியிருந்தா போதும், நாங்க உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க, Aadhaar, ration card, voter I D card இது மூணையும் நீங்க பயன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு அறிவுரையாக சொல்லுகிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நீதிபதிகளும் சொன்னாங்க. இன்னைக்கு நேர்மாறாக ஆதார் வந்து இதை வந்து ஒரு அடையாளமாக எடுத்துக்கிட முடியாது. அப்புறம் எதுக்கு இந்த ஆதார் உருவாக்குனாங்க? இன்னைக்கு இவ்வளவு ஆதாரங்கள் வந்த பிறகு இன்னைக்கு ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை பற்றி புதுசு புதுசா தகவல் வருது.
ம்.
ஒரே வீட்டுல அட்ரஸ்ல எண்பது வாக்காளர்கள், அங்க போன ஆளை காணல.
ம். ம்.
இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் ஒரே அடையாள அட்டையை வச்சு ரெண்டு இடத்துல பதிவு செய்திருக்காங்க. அதே முகவரி. ஜீரோ போட்ட வீட்டு அடையாள எண், டபுள் ஜீரோ போட்ட வீட்டு அடையாள எண். தேஜஸ்வி யாதவ் சில புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறாரு. ஒரே இடத்துல ஒரே அட்ரஸ்ல நூற்றுக்கணக்கான பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வேற மாநிலங்கள்ல உள்ளவங்களை எப்படி பீகார்ல பதிவு செய்தாங்க? சுயமாக இயங்கக்கூடிய அமைப்பாக செயல்படல, ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக நின்று செயல்படுறீங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு அவர் எழுத்துப்பூர்வமாக அனுப்பி அதை பத்திரிகை கொடுத்துட்டார்.
ஓ!
அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருந்த பிறகு தேர்தல் ஆணையம் ஏன் தயங்குகிறது உண்மைகளை சொல்றது? திருமிகு மமதா பானர்ஜி சொல்லியிருக்கிறது நடக்கும். அவங்கள பொறுத்தவரையில சொல்லிட்டு சும்மா விட்டுட்டு போறவங்க இல்லை, அதே மாதிரி செய்வாங்க.
ம்.
ஒரு லட்சம் பேரை திரட்டுவாங்க.
ஓ! ஓ!
திரட்டுறது பெரிய காரியம் கிடையாது. இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேப்பட்டு நேற்று முன்னூறு பேர் ஊர்வலம் போனாங்க, அவங்கள கைது செய்தாங்க.
ஆமா.
அதே மாதிரி மம்தா பானர்ஜியும் கைது செய்வாங்க. கடைபிடிக்க வேண்டியவர்களே தவறு செய்தாச்சுன்னாக்கி அவங்கள யாரு கேள்வி கேட்கிறது?
ம், ம்.
அப்போ மக்கள் தான் வழி. அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி மக்களுடைய அறவழி போராட்டத்திற்கு முன்னால் நீதிமன்றமாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், எல்லாரும் அடிபணிந்துதான் ஆக வேண்டும். நீதிக்கு சார்பாக நிற்க வேண்டும், அரசியல் சாசனத்துக்கு சார்பாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டுரிமை என்பதை பறிப்பதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆதாரம் இல்லாமல் இப்படி பறிக்கிறது என்பதும், பொய் வாக்காளர்களை சேர்ப்பது என்பதும், பல மாநிலங்களில் ஒரே ஆளுக்கு வாக்குகளை வைத்திருப்பது என்பதும், கொடுக்கக்கூடிய பட்டியலை முழுமையாக தரமாட்டேன் என்று சொல்வதும் ஒரு மிகப்பெரிய தவறு. அதனாலதான் போராட்டம் தேவைன்னு நம்புறோம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம் கூட இருக்கிறோம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு Thomas Franco sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது வந்து நம்ம தொடர்ச்சியா நம்ம சேனலுக்கு வந்து நீங்க பேட்டிகளை கொடுத்துட்டு வர்றீங்க. ஆஹ் மேலும் எலெக்ஷன் கமிஷனால் ஏற்படுத்தக்கூடிய இந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமாகவும் நீங்க பல நேர்காணல் வந்து நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு குறிப்பாக ஒரு தொகுதியை, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை வந்து ஆதாரமா காமிச்சாரு, இவ்வளவு மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி. உச்ச நீதிமன்றத்தில் இந்த எஸ்ஐஆர் விவகாரம் சம்பந்தமாக ஹியரிங் இன்றைய தினம் வந்தது. அந்த ஹியரிங்கிலே சில சில பல கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆதார் ஒரு குடிமகனுடைய ஒரு குடியுரிமைக்கான ஒரு சான்றிதழ் அல்ல அப்படின்ற ஒரு கருத்தை உச்ச நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த வாதத்தை ஏற்று இருக்கிறது. முதற்கட்ட பார்வை.
வணக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உச்ச நீதிமன்றம் பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்குது. இவங்க பேசுற அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இதை அமுல்படுத்துவாங்களா? அப்ப ரொம்ப சிம்பிளா சொன்னாங்க, ஒரு பன்னெண்டு பேர் அவங்களுடைய பேர் சரியா பதிவாகலைன்னு சொல்லியிருந்தா போதும், நாங்க உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க, Aadhaar, ration card, voter I D card இது மூணையும் நீங்க பயன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு ஒரு அறிவுரையாக சொல்லுகிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நீதிபதிகளும் சொன்னாங்க. இன்னைக்கு நேர்மாறாக ஆதார் வந்து இதை வந்து ஒரு அடையாளமாக எடுத்துக்கிட முடியாது. அப்புறம் எதுக்கு இந்த ஆதார் உருவாக்குனாங்க? நானும் தேவசகாயம் ஐயாவும் ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, பாபியன்னு சொல்லி ஓய்வு பெற்ற ஒரு வெளியுறவுத்துறை ஐஎஃப்எஸ் அதிகாரி, நாங்க வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணோம் இதே உச்ச நீதிமன்றத்தில். ஆதார் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல லிங்க் பண்ணணும், ஃபோன்ல லிங்க் பண்ணணும்னும் போது அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி வாதிட்ட போது அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுதுன்னு சொன்னா, சரி பேங்க் லிங்கேஜ் கட்டாயம் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க. ஆனா நிதித்துறை ரிசர்வ் பேங்குக்கு சொல்லி ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணிடுச்சுன்னு சொன்னா, இது கட்டாயம் இல்லை, ஆனா நீங்க வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தலை சொன்னதுனால இன்னைக்கு நம்ம ஆதார் கார்டு வந்து எல்லா பேங்க் அக்கௌண்ட்லையும் லிங்க் பண்ண இருக்குது. இன்னைக்கும் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு அடையாள அட்டையாக ஆதார் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது,
ம்.
ரேஷன் கார்டு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, எபிக் ஓட்டர் ஐடி கார்டு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போ இதை எந்த அடிப்படையில இவங்க வந்து இது ஒரு அடையாளம் அல்லன்னு சொல்றாங்கன்றது ஒரு தவறான பார்வையாக பார்க்கிறேன்.
இப்போ உச்ச நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு சாதகமாகத்தான் எல்லாமே செய்துட்டு இருக்குது. அதனாலதான் அவங்கள்ட்ட கேஸுக்கு போனதே ஒரு வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்னு ஒரு ஆதங்கத்தை நான் ஏற்கனவே தெரிவிச்சேன். இப்போ இவ்வளவு புள்ளி விவரங்கள் வந்தாச்சு.
ம்.
ராகுல் காந்தி ஒரு லட்சத்துக்கு மேல் மோசடி நடந்திருக்குதுன்றத புள்ளி விவரங்களோட கொடுத்தாச்சு. அதுக்கு முன்னாலேயே ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே தேவசகாயம் ஐஏஎஸ் அவர்களும் டீஸ்டா செட்டல்வாட் அதோட சேர்ந்து ஒரு பெரிய கமிஷன் கமிட்டி போட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஓட்டு பேட்டர்னை பற்றி ஒரு ஆய்வு அறிக்கை வெளியிட்டார். அந்த வெளியிட்ட அறிக்கையில எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் எப்படியெல்லாம் மோசடி நடந்திருக்கிறது அப்படின்றத சுட்டி காட்டியிருந்தாங்க. பரக்கலா பிரபாகர், நிர்மலா சீதாராமனுடைய கணவர், அவர் பகிரங்கமாக எழுதினாரு, பேசினாரு, கரண் தப்பாருக்கு பேட்டி கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல சென்னையில வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினாரு. அந்த கூட்டத்துல நானும் கலந்துக்கிட்டேன். அதுல வந்து எப்படியெல்லாம் அந்த மோசடி நடந்திருக்கிறதுன்றதை விளக்கமாக சொன்னார். அப்போ அரசியல் கட்சிகள் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தாங்க, இன்னும் கூட ஆதாரம் ஆதாரம் வேணும், இன்னும் கூட ஆதாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இவ்வளவு ஆதாரங்கள் வந்த பிறகு இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை பற்றி புதுசு புதுசா தகவல் வருது.
ம்.
ஒரே வீட்டுல அட்ரஸ்ல எண்பது வாக்காளர்கள், அங்க போன ஆளை காணல.
ம். ம்.
இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் ஒரே அடையாள அட்டையை வச்சு ரெண்டு இடத்துல பதிவு செய்திருக்காங்க. அதே முகவரி. ஜீரோ போட்ட வீட்டு அடையாள எண், டபுள் ஜீரோ போட்ட வீட்டு அடையாள எண். தேஜஸ்வி யாதவ் சில புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறாரு. ஒரே இடத்துல ஒரே அட்ரஸ்ல நூற்றுக்கணக்கான பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். வேற மாநிலங்கள்ல உள்ளவங்களை எப்படி பீகார்ல பதிவு செய்தாங்க? அப்படி பதிவு செய்தா கூட அவங்களுக்கு இன்னொரு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கக்கூடாது. இப்படி ஏராளமான புள்ளி விவரங்கள் வருது.
ம்.
சிபிஎம் கேரளாவில இருந்து இப்போ சிபிஎம் மட்டுமல்ல காங்கிரசும் கூட கேரளாவில இது ஒரு பிரச்சனையாக எழுப்பியிருக்காங்க.
ம்.
திருச்சூர் தொகுதியில சுரேஷ் கோபி ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு.
திருச்சூர் மாவட்டத்தில் தொகுதியில்.
அங்க ஏராளமான மோசடிகள் நடந்திருக்குதுன்னு அவங்க புள்ளி விவரங்களோட கொடுக்குறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த கேண்டிடேட் வந்து கேஸ் போடட்டும்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ இப்ப இன்னைக்கு வேற ஒரு பெண்மணி கேரளாவில் சொல்லியிருக்காங்க, என் பேர்ல ஒன்பது இடத்துல இப்ப ஒன்பது ஓட்டுகள் பதிவாயிருக்குதுன்னு சொல்றாங்க,
ம். ஒரே அட்ரஸ்ல.
ஒரே அட்ரஸ்ல. அதே மாதிரி
அதுவும் சிங்கிள் விமன் தான் அந்த இடத்துல இருக்கிறாங்கங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
ஆமா, பீகார்ல பாத்தீங்கன்னு சொன்னா அத்துல் அஞ்சன் வந்து ஒவ்வொரு இடத்துலயா போய் ஒரு நல்ல பத்திரிகையாளர், அவர் தான் முதல்ல எக்ஸ்போஸ் பண்ணாரு. ஒரு ஆபீஸுக்குள்ளாலே உட்கார்ந்திருந்து கையெழுத்து போட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஓட்டர் லிஸ்ட்ல பேர் சேர்க்கிறாங்கன்னு. இன்னைக்கு ஆதாரபூர்வமாக அவர் பல வீடுகளுக்கு போய் ஆய்வு செய்து இதுல பொய்யான போலி வாக்குகள் பதிவாயிருக்குதுன்றத நிரூபிச்சிருக்கிறார். அதெல்லாம் விட்டுட்டு இப்ப பழையபடி இவங்க இந்த ஆதாரை பற்றி பேசிட்டு இருக்காங்க, போதுமான ஆதாரம் கொடுக்கல, இசிஐ என்ன சொல்லுது, இது கொடுக்க முடியாதுன்னு.
ஆமா.
எப்படி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும்? இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான புள்ளி விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது ஏற்கனவே ரெண்டாயிரத்து பதினான்கு தேர்தலுக்கு பின்னால் வெளிவந்த அறிக்கையை உத்தரவாதப்படுத்துகிறது. அன்றைக்கு செயல்படவிட்டாலும் உடனடியாக இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஒவ்வொன்றாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இந்த நாட்டிற்குள் கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கிறேன்.
நீங்க சொன்னது போல சொல் ஒன்றும், வ- உத்தரவு ஒன்றும் இருப்பதாக நீங்க சுட்டிக்காட்டினீங்க. அது போல தான் இந்த உத்தரவுகளும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்காங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு சார். இப்போ அ நீங்களும் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கீங்க, அறவழி போராட்டம் தான் தீர்வு அ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அ ஏ- ஏற்கனவே இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க ஆதாரம் எடுத்துக்கங்க, நீங்க வந்து ரேஷன் கார்டை நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கங்க, ஓட்டர் ஐடி அக்செப்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லி. இப்போ இந்த சமயத்துல இப்படி ஒண்ணு இதை சொல்லியிருக்கும் பொழுது, இப்போ உச்சநீதிமன்றத்தை நம்பி இருப்பது இப்ப அ கால அ வீண் விரயமா? அது அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஒவ்வொருவரும் அ வீதியில் இறங்கி போராடுவதுதான் எதிர்க்கட்சிக்கான தீர்வுன்னு நீங்க நீங்க நினைக்க- நினைக்கிறீங்களா?
இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் நடந்துவிட்டதை பார்த்த பிறகு எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது.
ம்ஹும்.
அந்த பெஞ்ச் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்து அதை முடிக்க விரும்பல,
ம்.
வேணும்னே இழுத்துக்கிட்டே போறாங்க. இன்னும் இவங்க ஒரு முடிவு சொன்னாங்கன்னாக்கி அதுக்கு மேல அப்பயே மேல்முறையீடு செய்ய செய்ய முடியும்.
இப்ப நம்பிட்டு இருந்தா அடுத்த தேர்தலே முடிஞ்சிடும்ன்றீங்களா சார்?
அதுக்கு வாய்ப்பு கொடுக்காம
தேர்தலே நம் இது உச்சநீதிமன்றத்தை நம்பிட்டு இருந்தா பீகார் தேர்தலே முடிஞ்சிடும்ன்றீங்க.
ஆமா, அதுதான் நடக்கும்.
<laughs>
இந்த கோர்ட் வந்து அது வரைக்கும் இதை இழுத்தடிப்பாங்கன்றதுதான் எனக்கு வெளிப்படையாக தெரிகிறது.
ம். ஓ.
உச்ச நீதிமன்றத்தை வந்து விமர்சிக்கிறது கூடிய மட்டும் கூடாது.
ஆனா நீதி தேவதைக்கே ஒரு ஆபத்து வந்திருக்கிறதுன்னு தோணும் போது நம்ம ஒரு இந்திய குடிமகன் என்ற முறையில உண்மையை நமக்கு தோன்றதை சொல்ல வேண்டியது இருக்கு.
ம்ஹ்ம்.
சொல்றது வந்து சும்மா ஒரு பொய்யான குற்றச்சாட்டாக சொல்லலை. ஒவ்வொரு ஸ்டெப்லையும் அவங்க என்ன செய்திருக்காங்க, இது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கு. முதல்ல உடனடியாக அந்த எஸ்ஐஆர் முடிகிறதுக்கு முன்னாலேயே, அவங்க லிஸ்ட் பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாலேயே தெளிவாக ஒரு முடிவு எடுத்திருக்கணும். அதுக்கு ஒரு சாக்கு போக்கு சொன்னாங்க, ஸ்டே வேணும்னு அவங்களா கேட்கல அப்படின்னு. ஸ்டே வாங்க வேணும்னு அவங்க கேட்காவிட்டாலும் அவங்களுக்கு திருப்தி இருந்தா செய்திருக்கலாம். ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நாங்க சில அறிவுரைகளை சொல்றோம் அப்படின்னாங்க. அந்த அறிவுரைகள்ல எதையும் அவங்க ஏத்துக்கிடல நீதிமன்றம். மூணாவது வந்து அந்த பட்டியலை கொண்டு வந்த போது அந்த பட்டியலை வச்சு பார்க்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க, சரி முழு டீட்டெயிலையும் கொடுங்க அப்படின்னாங்க. ஆனா முழு டீட்டெயில் அவங்க கொடுக்கல. குறிப்பாக அவங்க எவ்வளவு பெரிய அநியாயம் செய்திருக்காங்கன்னு சொன்னா, முதல்ல வெப்சைட்ல போய் நீங்க வந்து ஒரு சர்ச் போட்டு எடுக்க முடியும். அது எடுக்க முடியாதபடி ஒரு scanned copy of the report print out எடுத்து ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்ணிட்டாங்க. அதை நீங்க மெக்கானிக்கலா ரீட் பண்ண முடியாது. அப்போ ஒருத்தர் வந்து அவ்வளவு பக்கத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்து உட்கார்ந்திருந்து பழைய ரிப்போர்ட்டையும் வச்சு வெரிஃபை பண்ணி கிராஸ் செக் பண்ணாதான் முடியும். ஏன் ஒரு தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒரு தவறை செய்ய வேண்டும்? அதை ஏன் உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கக்கூடாது? இப்ப என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு இது யாரெல்லாம் நீக்கணும்னு பட்டியல் கொடுக்கறதுக்கு தேவையில்லைன்னே சொல்றாங்க. இவ்வளவு பெரிய அநியாயம்.
ஒரு டேரிங்கா சொல்றாங்க. இது உச்சநீதிமன்றத்துக்கு இப்படி ஒரு பதில் சொல்ல முடியுமா சார்?
ஆமா, அதனாலதான் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி தேவைக்கு தேவைக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க.
ஓகே.
நீதியை கடைபிடிக்க வேண்டியவர்களே தவறு செய்தாச்சுன்னாக்கி அவங்கள யாரு கேள்வி கேட்கிறது?
ம், ம்.
அப்ப மக்கள் தான் வழி. அதனாலதான் நீங்க சொன்ன மாதிரி மக்களுடைய அறவழி போராட்டத்திற்கு முன்னால் நீதிமன்றமாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், எல்லாரும் அடிபணிந்துதான் ஆக வேண்டும்.
ம்.
நீதிக்கு சார்பாக நிற்க வேண்டும், அரசியல் சாசனத்துக்கு சார்பாக இருக்க வேண்டும். அரசியல் சாஸ்திரம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டுரிமை என்பதை பறிப்பதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது.
சார் இரு
ஆதாரம் இல்லாமல் இப்படி பறிக்கிறது என்பதும், பொய் வாக்காளர்களை சேர்ப்பது என்பதும், பல மாநிலங்களில் ஒரே ஆளுக்கு வாக்குகளை வைத்திருப்பது என்பதும், கொடுக்கக்கூடிய பட்டியலை முழுமையாக தரமாட்டேன் என்று சொல்வதும் ஒரு மிகப்பெரிய தவறு. அதனாலதான் போராட்டம் தேவைன்னு தோணும்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் அந்த தேர்தல் கமிஷன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அந்த கடந்த கால தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இன்னும் மகாராஷ்டிரா தேர்தல், அதே போல இந்த கடந்த சட்டமன்ற தேர்தல், ஹரியானா தேர்தல் போன்ற தேர்தலெல்லாம் மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி அப்பட்டமான குற்றச்சாட்டை வச்சாரு. ஆதாரங்களையும் காமிச்சாரு. ஆதாரங்களை காண்பித்த பிறகு ஒவ்வொரு மாநிலங்களும் ஒரு விழிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு செய்திகள்லாம் இப்ப வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக வெஸ்ட் பெங்காலினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திருமிகு mamthabannerjee அவர்கள் வந்து இப்போ கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய தலைமையகத்தை நான் முற்றுகையிட போவேன், ஒரு லட்சம் பேரை திரட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப அடுத்து அவங்க தேர்தல் வருது வெஸ்ட் பெங்கால்ல. அவங்க வெஸ்ட் பெங்கால்ல எஸ்ஐஆர் கொண்டு வந்துட்டான் அப்படின்னா அது ஈஸியா சொல்லிடலாம். காரணம் பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவல்காரர்களை தான் நாங்க நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிடலாம் ஈஸியா. அதே போல பிஜு ப ஜனதா தளம், அதாவது ஒடிஷாவுல கூட இப்போ கடுமையான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிஜு ஜனதா தளம் வந்து இப்போ முன் வந்திருக்கு, குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கு. அதே போல நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல கேரளாவுல கேரளாவுல சுரேஷ் கோபி அவர்கள் வெற்றி பெற்ற திருச்சூரினுடைய அந்த தொகுதியிலையும் வந்து மால் பிராக்டிஸ் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி கேரளாவில் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் இப்போ குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்போ நாடு முழுக்க தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த நம்பகத்தன்மை என்பது கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டுக்கு பிறகு தொடர்ந்து ஒவ்வொரு கட்சிகளும் முன்வைக்கிறார்கள். மக்களிடத்திலையும் இந்த ஐயம் இருக்கிறது. நாம் செலுத்தக்கூடிய வாக்கு சரியாக அந்த கட்சிக்கு செல்கிறதா, தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த நம்பகத்தன்மை என்பது சரியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறதா, அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் சம்பந்தமாக மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு ஐயம் எழுந்திருக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ தேர்தல் ஆணையம் தன் தான் தான் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு இயக்கம் என்று நிரூபிக்கக்கூடிய ஒரு தருணத்திலே இந்த சமயத்தில் இருந்து கொண்டிருக்கிறதா? ஒவ்வொரு எதிர்கட்சிகளுடைய இந்த போராட்டத்தை போராட்டம் சம்பந்தமாக உங்களுடைய நிறைவான கருத்து.
அதாவது தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கணும், நடக்கல அப்படின்றத முன்னாள் chief election commissioner S Y Qureshi தெளிவா சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையராக இருந்து அதிலிருந்து மாற்றம் செய்யப்பட்ட அசோக் லவாசா ஐஏஎஸ் அவர்களும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு எஸ்ஐஆர் நடத்தினது தவறு, போதுமான அவகாசம் கொடுக்காமல் அவசர கோணத்துல செய்திருக்கிறதுன்றது சொல்லியிருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த துறையில வேலை செய்த நிபுணர்கள், அக்குவேற ஆணிவேராக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தவர்கள், தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருக்கணும்ன்றதுக்காக குரல் கொடுத்தவர். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இன்னைக்கு காங்கிரஸ் ராகுல் காந்தியோட முயற்சி என்பது ஒரே ஒரு அசம்பிளி தொகுதியை எடுத்து ஒவ்வொரு வாக்காளராக செக் பண்ணி அதுல ஒரு லட்சத்துக்கு மேல் மோசடி நடந்திருக்கிறதுன்றதை சுட்டி காட்டியிருக்கிறார். அது ஆதாரபூர்வமான, அவர் கெட்டுக்கெட்டா பேப்பர்லாம் வச்சு காட்டினார்.
ஆமா ஆமா.
அப்போ முதல்ல அந்த ரெண்டாயிரத்து பதினாலு தேர்தலை ஒட்டியே அந்த அறிக்கையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுபத்தொன்பது தொகுதிகள்ல பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள்ல எலெக்ஷன் கமிஷனே கொடுத்த நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டை விட நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கவுண்டர் கூடுதலா இருந்தது.
ம்.
ஜெயிச்ச மார்ஜின் வந்து அதை விட குறைவாக இருந்தது.
ம்.
அது அப்பட்டமான ஒரு மோசடி என்பதை பலரும் சுட்டி காட்டினாங்க. சுட்டி காட்டினவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் அல்ல. பரகலா பிரபாகர் ஒரு பெரிய பொருளாதார நிபுணர். எம்ஜி தேவசகாயம் ஐஏஎஸ் வந்து அவரு ஐஏஎஸ் அதிகாரின்றது மட்டுமல்ல, அவர் தேர்தலில் கமிஷன்ல வந்து தேர்தல் நடத்தி அனுபவம் உள்ளவர்.
ம்.
எமர்ஜென்சி டைம்ல நேர்மையாக சண்டிகார்ல தேர்தல் நடத்தி அந்த தேர்தலில் காங்கிரஸ் சண்டிகார்ல தோக்குது. அப்போ அவர் தேர்தல் கமிஷனராக அந்த சண்டிகார் தொகுதியில இருந்தவர் தேவசகாயம் ஐயா. அதுக்கு பிறகு தேர்தலில் வந்து விழிப்புணர்வு கொடுப்பதற்காக ஒரு மாபெரும் இயக்கத்தை தமிழ்நாட்டில் நின்று முன்னிட்டு தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து நடத்தியவர். அவங்கெல்லாம் அந்த புள்ளி விவரங்களை அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி சொன்ன பிறகாவது எல்லாரும் கொஞ்சம் கூட முழிச்சிருக்காங்க.
ம், ம்.
முழிச்சிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பத்திரிகையாளர்களும் சரி, பத்திரிகை துறையும் கூட இதெல்லாம் கண்டுக்கிடாம இருந்த பத்திரிகைகள் கூட இன்னைக்கு வேற வழி இல்லாம அவங்களே இன்வெஸ்டிகேஷனுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்புறாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வந்து இன்னைக்கு காலையில ஒரு ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்க ஐயாயிரம் வாக்காளர்களை சந்தித்து தகவல் சேகரிச்சு ஒரு தொகுதி ஃபுல்லா இது பண்ணி அதுல ஒரு ஐயாயிரம் பேர்கிட்ட வந்து தவறு மோசடி இருக்கிறத சுட்டி காட்டுறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? தவறை சுட்டி காட்டும் போது இஏ சர்மான்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஃபார்மர் எக்கனாமிக் அஃபேர்ஸ் செக்ரட்டரி, அவர் அவருடைய ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு இன்னைக்கு காலையில தேர்தல் ஆணையத்துக்கு. கொஞ்சமாவது நேர்மையாக இருக்கும்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க நடந்துகிடக்கூடிய விதம் அப்படி தெரியல.
ம்.
உங்களோட நீங்க வந்து ஒரு சுயமாக இயங்கக்கூடிய அமைப்பாக செயல்படல, ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக நின்று செயல்படுறீங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு அவர் எழுத்துப்பூர்வமாக அனுப்பி அதை பத்திரிகை கொடுத்துட்டார்.
ஓ!
அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருந்த பிறகு தேர்தல் ஆணையம் ஏன் தயங்குகிறது உண்மைகளை சொல்றது? திருமிகு மமதா பானர்ஜி சொல்லியிருக்கிறது நடக்கும். அவங்கள பொறுத்தவரையில சொல்லிட்டு சும்மா விட்டுட்டு போறவங்க இல்லை, அதே மாதிரி செய்வாங்க.
ம்.
ஒரு லட்சம் பேரை திரட்டுவாங்க.
ஓ! ஓ!
திரட்டுறது பெரிய காரியம் கிடையாது. இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று செபட்டு நேற்று முன்னூறு பேர் ஊர்வலம் போனாங்க, அவங்கள கைது செய்தாங்க.
ஆமா.
அதே மாதிரி மமதா பானர்ஜியும் கைது செய்வாங்க. ஆனா அது நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
நவீன் பட்நாயக் ஒரிசாவில் தோத்த போது அந்த எந்த தேர்தல் முன்கு முன்னால் எடுத்த கணக்குகளும் அவர் தோப்பாருன்னு சொல்லலை. ஏன்னா அவர் அந்த மாநிலத்துல நிறைய விஷயங்கள் நல்லா செய்திருந்தார். அதுக்கு தோல்விக்கு காரணம் என்ன சொன்னாங்க? பாண்டியன்னு தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு அதிகாரி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாரு, அதனாலதான் பூரி கோயில்ல இருக்கக்கூடிய கா சாவியை காணல, அது தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு இப்படின்லாம் பொய்ய சொன்னார்.
ம். சாவி வந்து தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? ஆமா.
அப்பவே சுட்டி காட்டணும். குறிப்பாக இந்த எழுபத்தி ஒன்பது தொகுதி சொல்றதுல ஒரிசா முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதே மாதிரி ஆந்திராவில் எப்படி மாறி இருக்கிறதுன்றது சுட்டி காட்டப்பட்டது. அதுக்கு பிறகு மகாராஷ்டிரா தேர்தலில் என்ன நடந்திருன்றது அவ்வளவு புள்ளி விவரங்களையும் அறிக்கையாக கொண்டு வந்திருக்காங்க. ஹரியானா தேர்தல் ரிசல்ட் வந்த உடனே டாக்டர் பியாரலால் கார்கன்னு சொல்லக்கூடிய டாக்டர் அவர் வந்து அவ்வளவு பட்டியலையும் வெளியிட்டார், எப்படியெல்லாம் தவறு நடந்திருக்குதுன்னு. ஆனா தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக நிற்பது என்பது மிகப்பெரிய ஆபத்து. இன்னைக்கு பல தகவல்கள் வரும்போது ஹிட்லராக இருந்தாலும் சரி, ஜெர்மனியில முசோலினி இத்தாலியில் இருந்ததாகவும் சரி, அவங்கெல்லாம் வந்து தேர்தல் ஆணையங்களை தேர்தலை அதுக்காக இந்த மாதிரி தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதே தவறை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் வழிகாட்டுதல்ல நடக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் செய்ய துணிந்திருக்கிறது. ஆனா மக்கள் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள்ன்றதுதான் கண்கூடாக தெரியுது. ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவர்களும் கொடுக்கக்கூடிய பேட்டிகளும் அவங்களுடைய கரு பரப்புரைகளும் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிப்பதற்கான ஆபத்து இருக்கிறது. அதுக்கு முன்னால தேர்தல் ஆணையம் சுதாரித்து கொண்டு கொஞ்சமாவது நேர்மையாக இருக்கிற மாதிரி காட்டணும். உச்ச நீதிமன்றமும் அதே மாதிரி எங்களுக்கு நீதியின் பால் ஒரு அக்கறை உண்டு அப்படின்றதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். நிச்சயமா சார். அ இந்த எலக்ஷன் கமிஷன் சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் அதை எவ்வாறு அதை அணுகுகிறது? மேலும் எதிர்க்கட்சிகள் குறிப்பாக திரு ராகுல் காந்தி அவர்களுடைய வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றும் ஆதாரப்பூர்வமானவை. இவைகள் எல்லாம் அ களையெடுத்து அ தேர்தல் ஆணையம் முறைப்படி செயல்பட வேண்டும். இல்லை என்றால் மக்களினுடைய அந்த அறவழி போராட்டம் தான் ஒரே தீர்வு என்ற பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.